தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு மாவீரர் நாள் நிகழ்வு தொடர்பான சந்திப்போடு இணைகின்றோம். மாவீரர் நாள் என்பது எழுகைக்கான நாள். எங்கள் விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கு சத்தியம் செய்யும் இடமாக மாவீரர் நாள் இருக்கின்றது. எங்கள் இனத்துக்காக தங்கள் இன்னுயிர்களை பல்லாயிரக்கணக்கில் அர்ப்பணித்த மாவீரச் செல்வங்களின் கனவுகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு சத்தியம் செய்யும் நாளாக மாவீரர் நாள் இருக்கின்றது. மாவீரர் நாள் அண்மித்து கொண்டிருக்கின்றது. மாவீரர் நாளை எழுச்சியோடு நடாத்துவதற்கு தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. அந்த வகையிலே சுவிட்சர்லாந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மாவீரர் நாளை எழுச்சியோடு நடாத்துவதற்கு முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். அது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் கொலம்பஸ் அவர்களை இணைத்திருக்கின்றோம். அவரை அன்போடு வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் அன்புக்குரிய கொலம்பஸ் அவர்களே.
வணக்கம். Tamil Murasam வானொலி நேயர்களுக்கும் மற்றும் மனோவர்களுக்கும் சுவிஸ் நாட்டிலிருந்து சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளராகவோ செயற்பாட்டாளராகிய ஒருவர் என்ற அடிப்படையில் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த வகையிலே சுவிஸில் மாவீரர் நாள் ஏற்பாடுகள் எவ்வாறு நடைபெறுகின்றது, அது தொடர்பான தகவல்களை முதலில் எமது உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நிச்சயமாக எமது தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்த எமது பெருமதிப்புக்குரிய எங்களுடைய மாவீர செல்வங்களை நினைவு கூர்ந்து வருடம் தோறும் நாங்கள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எங்களுடைய வீர புதல்வர்களுக்கு நாங்கள் வீரவணக்கம் செலுத்தி எழுச்சி கொள்ளும் நாளாக இருபத்தி ஏழாம் தேதி அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த வருடம் கூட நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என்று சுவிஸ் நாட்டிலும் நாங்கள் எங்களுடைய தேச புதல்வர்களுக்காக மா மாவீரர் நாளை நடத்துவதற்கான ஒழுங்குகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இம்முறையும் இந்த சுவிஸ் நாட்டிலே கடந்த வருடங்களைப் போன்று ஒவ்வொரு வருடமும் நாங்கள் மிகவும் எழுச்சியோடும் பெரும் உணர்வு பூர்வமாகவும் நாங்கள் எங்களுடைய அந்த மாவீர தெய்வங்களுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்தி எழுச்சி கொள்ளும் நாளாக நாங்கள் அந்த அமைந்திருக்கிற அந்த நிகழ்வு இந்த முறையும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சுவிஸ் நாட்டிலே பாசல் என்கின்ற கடந்த வருடம் நடந்த அதே மண்டபம்தான் பாசல் மெஸ்ஸே நோட் என்ற மண்டபத்தில் நடப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கின்ற அந்த மாவீரர் நாள் நிகழ்வுக்கு முன்னேற்பாடாக இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் மாதம் இந்த மாதம் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முழு நாள் முன்னேற்பாட்டு பணி அங்கே நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்வு என்பது பெருமளவான உணர்வாளர்கள் பெருமளவான உணர்வாளர்கள் பெருமளவான இளையோர்கள் அந்த விதத்தில் வருகை தந்து ஒரு வேலை நாட்களாக இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட இருநூறு இருநூற்றி ஐம்பது மேற்பட்ட ஒரு ஒரு எங்களுடைய தமிழீழ உறவுகள், செயற்பாட்டாளர்கள் உட்பட செயற்பாட்டாளர் தவிர்த்து எங்களுடைய தமிழீழ உணர்வாளர்கள் இளையோர்களும் அந்த முதல் நாள் இருபத்தி ஆறாம் தேதி அந்த மண்டபத்துக்கு வந்து தங்களுடைய உணர்வு பூர்வமான அந்த செயற்பாடுகள் ஊடாக எங்களுடைய இந்த முன்னேற்பாட்டு பணிக்கு ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றது வழமை. அந்த வகையிலும் இம்முறையும் இருபத்தி ஆறாம் தேதி அதுக்கான முன்னேற்ப முன்னேற்பாட்டு பணி, மண்டபம் அமைத்தல், மாவீர படங்களை ஒழுங்கு பண்ணுதல், கத்திரிகளை அடுக்குதல் மற்ற சகல விதமான ஏற்பாடுகளையும் பார்ப்பதற்கான ஏற்பாடுகளுக்கான திட்டமிடல் ஒழுங்காக மேற்கொள்ளப்பட்டு அதற்கான தயார்படுத்தலும் நடந்து வருகின்றது. இது ஒரு புறம் நடக்க, எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் அகவை அகவை நாள் எழுபத்தி ஓராவது நாள் வழமையாக நாங்கள் இருபத்தி ஆறாம் தேதி அதே மண்டபத்தில் ஒரு இடத்தில் நாங்கள் தேசிய தலைவருக்கான அகவை நாளையும் நாங்கள் செய்வது வழமை. இருபத்தி ஆறாம் தேதி இரவு எமது முன்னேற் மாவீரர் நாள் முன்னேற்பாட்டு பணிகளை நாங்கள் ஓரளவுக்கு நிறைவு செய்து கொண்டு நாங்கள் தேசிய இரவு நேரம் இரவு ஒன்பது மணி சுவிஸ் நேரம் ஒன்பது மணி அளவில் நாங்கள் தேசிய தலைவருக்கான எங்களுடைய அகவை நாளை நாங்கள் வெகு சிறப்பாகவும் எழுச்சியாகவும் நாங்கள் செய்வது வழமை. அதுவும் இம்முறையும் நடைபெற இருக்கின்றது என்ற தகவலையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மனோ அவர்கள் இன்னொரு விடயத்தில் நான் குறிப்பிட்டாக வேண்டும். எங்களுடைய சுவிஸ் நாட்டிலே நாங்கள் மாவீரருக்கான ஒரு நடுகல் ஒன்று ஒரு இடத்தில் நாங்கள் அமைத்திருக்கின்றோம். அந்த நடுகல் எங்களுடைய லவுசான் என்கின்ற பகுதியில் இருக்கின்ற ஒரு மயானத்தில் நடுகல் மாவீரருக்கான நாங்கள் இடம் ஒன்று எடுத்து அவருக்கான நடுகல் வழிபாடு செய்வதற்காக ஒரு இடம் ஒன்று ஒதுக்கி இருக்கின்றோம். அதில் வந்து மாவீரன் நாள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் அந்த இடத்தில் நடுகல் வழிபாடு ஒன்று நடைபெறும். அந்த நடுகல் வழிபாடு நடந்து முடிந்து நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நடுகல் வழிபாட்டு நாங்கள் அதை அதை ஏற்பாடு செய்து அதற்கான வணக்கத்தை செலுத்தி விட்டு தான் நாங்கள் மாவீரர் மண்டபத்துக்கு வந்து நாங்கள் மனம் மாவீரர் நாள் நிகழ்வை நாங்கள் பன்னிரெண்டு முப்பது மணி போல் நாங்கள் ஆரம்பிப்பது வழக்கம். அந்த தகவலையும் இந்த இடத்தில் நான் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தகவலை தெரிவிப்பதற்கு ஒழுங்கு பண்ணதுக்கு எமது சுவிஸ் கிளையின் சார்பாக எமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லது. சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தமிழீழ தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட அமைப்பு என்பதையும் இந்த இடத்திலே பெருமையோடு சொல்லிக்கொண்டு, இந்த அமைப்பு நடாத்துகின்ற மாவீரர் நாள் நிகழ்வானாலும் சரி, தமிழீழ தேசிய தலைவரினுடைய அகவை நாளானாலும் சரி, இந்த நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பாகவும் எழுச்சியோடும் நடைபெற Tamil Murasam வானொலியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இணைந்து கொண்டு தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி.
தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.